vetrikanapathai, இது உங்களுக்கான பாதை. மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். ஸோ டிஸ்க்ளைமர், எஜுகேஷனல் பர்பஸுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SBO ஜாப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். SBO ஜாப்ஸ்லேருந்து என்ன தகவல் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மூணு முக்கியமான ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. அது என்ன மூணு இம்பார்ட்டன்ட் திங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இப்போ எல்லாருமே கேட்டுட்டு இருக்கக்கூடியது ரீஃபண்ட் என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அதே மாதிரி வாலெட் இருக்கிற பணம் எப்போ வரும், அதே மாதிரி டாஸ்க் எப்போ நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த மூணு கொஸ்டின் தான். இந்த மூணுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ட் என்ன, எப்போ வந்து அவங்க ஓப்பன் பண்ண போகிறாங்க, நம்மளுக்கு எப்போ ரீஃபண்ட் வரப்போகுது, நம்மளுடைய டாஸ்க் வாலெட் அமௌண்ட் எப்போ வரப்போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுசாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். ஸோ இதை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போயிடும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் SBO பிடிச்சிருக்கோ எல்லாருமே I like SBO அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்போது ரீஃபண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீஃபண்ட் வந்து லாஸ்ட் வீக் 10ஆம் தேதியிலிருந்து அவங்க வந்து கால்குலேட் எடுத்துட்டாங்க. ஸோ எத்தனை பேர் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் சொல்லிடுவாங்க நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே, சரிங்களா? இன்றைக்கி தேதி வந்து 12. ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்குள்ளே வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரீஃபண்ட் வந்து ரீச் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதில் வந்து வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்களுக்கு வந்து ரீஃபண்டே ப்ரொசீட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் எல்லாம் எப்படி அப்படிங்கிறதெல்லாமே கம்மிங் சண்டேக்குள்ளே உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும், சரிங்களா? ஸோ ஒரு 10 நாள் ஆகும் உங்களோட ரீஃபண்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு, ஒரு 10 டேஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த பணம் வந்து உங்களுடைய வாலெட்டில் வந்து ரீச் ஆயிரும், ஓகேங்களா? உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் வாலெட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே நம்ம அஃபிலியேட்டட் வாலெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த அமௌண்ட்டு நம்ம எப்போ பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிறதும், ஸோ இதுவுமே வந்து இந்த மந்த்துக்குள்ளே நம்மளுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுடைய ஒர்க் வாலெட் அமௌண்ட் எல்லாமே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிற தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் சில பேர் வந்து அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் வச்சுருக்கீங்க. ஸோ அதையுமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? நம்மளுடைய ஒர்க் பண்ண அமௌண்ட்டு வந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இந்த மந்த்துக்குள்ளே வந்துடும் அப்படிங்கிறதைய தகவலையும் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு தேவையான பணம் வந்து நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறதையும் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாமே இன்னும் வாலெட்டில் ஜீரோ பண்ணாமல் வச்சுருக்கீங்களோ, ஸோ மறக்காமல் அதை ஜீரோ பண்ணிடுங்க அப்படிங்கிற தகவலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே இன்னொரு 2 டேஸ் மட்டும்தான் டைம் இருக்கும். மண்டேக்கு மேலே நம்ம அந்த வாலெட்டில் வந்து யூஸ் பண்ண முடியாது, ட்ரான்ஸ்ஃபர் வாலெட்டை வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க.
அடுத்த தகவல் வந்து நம்ம எப்போ வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த கொஷின் எல்லாத்துக்குமே மைண்டில் இருக்கும். ஸோ என்னப்பா கம்பெனி GST certificate வாங்கிருச்சு, பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு, ரீஃபண்ட் போடுறேன்ட்டாங்க, ஒர்க்கு வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற கொஷின் உங்களுடைய மைண்டில் போயிட்டுருக்கும். ஸோ அவங்க அதுக்கான தகவலையும் கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒர்க்கு வந்து அப்ரூவ்டு, கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்ரூவ்டு வாங்குறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பிளான் அப்ரூவ்டு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோர்கிட்டையும் ஒரு அப்ரூவ்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ப்ளே ஸ்டோரில் ஆப்பை வந்து க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஆப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒர்க் பண்ணுறதுக்காக இருக்கும். ஸோ இந்த வாலெட் ட்ரான்ஸ்ஃபர் பற்றியும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஜீரோ ஆக போகுது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்கேன். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூடிய விரைவில் போயிருங்க, சரிங்களா? ஸோ இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்காட்டட் பாஸ்வேர்டு அப்படின்னு வந்து ஒரு ஆப்ஷன், சில பேர் வந்து இன்னும் வாலெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாமல் இருக்குது, என்னோடய ஐடியை யூஸ் பண்ண முடியல, லாகின் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ நீங்களாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்டாஃப் ஐடியோட கமாண்டருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டெலிகிராமில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு கமாண்டருக்கு மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? இதுக்கான சொல்யூஷன் கம்மிங் சண்டேக்குள்ளே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டையும் சொல்லிட்டு போங்க.